ஒரு மனிதன் கடற்கரை ஓரமாக நடந்து போயிட்டே இருந்தார். அந்த கடற்கரையில் சில அலை மாற்றத்தினால நிறைய நட்சத்திர மீன்கள் ஒதுங்கி இருந்தது, மண்ணில் கிடந்தது. திரும்பி அதுங்களால கடலுக்குள்ளே போக முடியல. இவர் அதை பார்த்துட்டு அப்படியே நடந்துட்டு இருந்தார். தூரத்தில் ஒரு குட்டி பிள்ளை ஒரு ஒரு நட்சத்திர மீனாக தூக்கி தண்ணிக்குள்ளே போட்டுட்டு இருந்தா. அப்பா அவர் கேட்டார், ஏம்மா இங்கே நிறைய மீன்கள் கிடக்கு, நீ கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி போடுறதுனால இதுங்களெல்லாம் காப்பாற்ற முடியுமா? நீ செய்கிற காரியத்தினால என்ன பிரயோஜனம் அப்படின்னு. அதுக்கு அந்த பாப்பா ஒரு மீனை கையில் எடுத்துட்டு தூக்கி போட்டுட்டு அவ சொன்னா, இந்த மீனுக்கு நான் செய்தது பெரிய காரியம், அதனால நான் சோர்ந்து போகாமல் என்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்வேன் அப்படின்னு. நன்மை செய்யும் போது நம்மளும் ஒரு தொலைநோக்கு பார்வையோட பொது சிந்தனையோட செய்யணும். நம்ம செய்கிறதுனால, நம்ம குப்பை கொட்டாததுனால இந்த இடத்த சுத்தமாக வைக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. நம்ம நன்மை செய்கிறதுனால அதை மற்றவங்க பின்பற்றி இதனால நிறைய நன்மைகள் உண்டாகும். குறுகின சிந்தனையோடு இல்லாமல் நம்ம பொது நலத்தோட சிந்திக்கணும்.